Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் மனித பிறவி அல்ல, பரமாத்மாவால் படைக்கப்பட்டவன் என்று பிரதமர் மோடி அவர்கள் தனியார் ஊடகத்தில் பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறாரு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவர் எப்படி படைக்கப்பட்டார் என்னங்கிறது மக்களுக்கு வந்து 4ஆம் தேதி தெரிஞ்சிடும். எதனால் எப்படி படைக்கப்பட்டார், எப்படி வாழ்ந்தார், அவர் சரித்திரம் என்னங்கிறதெல்லாம் இப்போ வந்து 4ஆம் தேதி தெரிஞ்சிடும். அவர் வந்து ஒரு இறைவனால் படைக்கப்பட்டவர்னு அப்படி ஒரு சக்தி இருந்தாக்கா அனைத்து மக்களிடமும் சமமாகவும் நியமமாகவும் நடந்துக்கணும். அது நடக்கலை அவர். ஏன்னா ஒரு சமுதாயத்தை வந்து தாழ்த்தியும் ஒரு சமுதாயத்தை உயர்த்தியும் அவர் செஞ்சிட்ருக்கார். அவர் அரசியலுக்கு வந்து அவர் நம்ம எல்லாருமே பதவி ஏற்கும்போது நம்ம பார்த்துப்போம். அவங்க என்ன சொல்லி பதவி ஏற்காங்களோ, நம்ம இந்திய சட்டத்தைப்படி என்ன சொல்லி ஏற்கிறாங்களோ அதேபடி அவங்க நடந்தாவே போதும். அவங்க அந்த அதுக்கு மாற்றமாக தான் செய்கிறாங்க. அவர் தெய்வ பிறவின்னு சொன்னாக்கா வந்து இதே மாதிரிலாம் நடந்துக்கணும். அந்த அவர் கொடுத்த உறுதி, மக்களுக்கு கொடுத்த உறுதிமொழியை வந்து காப்பாற்றணும். அந்த பதவி ஏற்கனவே இருக்கிறாங்களா, உறுதிமொழி இருக்கிறாங்களா, அதை வந்து காப்பாற்றணும். அதை அவர் செய்கிறதே கிடையாது. இந்த இது வந்து நம்புகிற மாதிரி இல்லை. அவர் என்ன சொல்லாமல் யாரும் நம்ப மாட்டாங்க. இப்போ அவர் பிறவியை பற்றி சொல்கிறது யாரும் நம்புகிற மாதிரி ஐடியா இல்லை.
நிச்சயமாக மூட நம்பிக்கை தான் மக்கள் மனதில் பதிகிற மதமாக இருக்காது. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லைம்மா. அவர் எப்படி பரமாத்மாவால் படைக்கப்பட முடியும்? முடியாது.
ஏன்னா வந்து நம்ம வந்து இந்தியா வந்து ஒற்றுமை நாடு. அதனால் அதை வந்து இதில் யார் எது பேசினாலும் எடுபடாது. நியாயமான கோரிக்கைக்கு எல்லாருமே அடிபணிவாங்க. நியாயமான இல்லைன்னா எடுத்து ஏற்றுக்கொள்ளப்படாது. அது தமிழ்நாடு ரொம்ப அதில் ரொம்ப தெளிவாக இருக்கும் அப்படின்னு என்னுடைய நம்பிக்கை. அவ்வளோ.
அவர் பிரதமர் இல்லை, எல்லாத்தையும் சொல்லுவார், எல்லாத்தையும் கேட்டுக்கணும் நம்ம. எல்லாம் பிரதமர் அவர், நம்ம சொல்லேன்னா நம்மளை அடிப்பார், மிரட்டுவார், அதனால் நம்ம ஏற்றுக்கணும். தெய்வ பிரிவுனா தெய்வ மேலேருந்து அப்படியே மேலேருந்து குதிச்சிருப்பார் போல். ஏன் அவங்க அம்மாவை கேட்கலாம், அவங்க அப்பாவை கேட்கலாம், அம்மா இறந்தாங்களே அவங்கள கேட்க வேண்டியது தானே அப்படின்னா இவர் பிரதமர் மேலேருந்து இறங்குனாங்கன்னா அவங்க அம்மா யார் அப்படின்னா அவங்க ஒரு தேவலோக அதிபதியா, அவங்க அப்பா ஒரு தேவலோக அதிபதியா, அவங்க அண்ணன் தேவலோக அதிபதியா, இப்படி தான் பார்க்கணும். அவர் சொல்லுவார், ஏதோ வேணா சொல்லுவார்.
பஸ்ஸில் வரும்போது நானே சிரிச்சிட்டேன். மோடி சொன்னதை நினச்சி நானே சிரிச்சேன். என்னமோ நினச்சேன், எதுக்கோ சிரிச்சேங்கிற மாதிரி நினச்சி எல்லாரையும் பைத்தியக்காரனாக்கிட்டானே, என்னடா அது, இந்த இந்தியாவில் இருக்க மக்கள் அத்தனை பேருமே பைத்தியக்காரனாக்கிட்டானே, ரொம்ப ஒரு பிரதமர் இந்த மாதிரி பண்ணிட்டானே, இவெல்லாம் வந்து பிரதமருக்கான தகுதியான குரங்கு கையில் பூமாலை கொடுத்த மாதிரி ஆகிடுத்தே.
அவர் சொல்கிறது ஓரளவு உண்மைதான். அதாவது வஞ்சகம் பாதி துரோகம் பாதி சேர்ந்து செய்த கலவை அவர். மனித பிறவியோ இல்லை தெய்வ பிறவியோ அல்ல, சேர்ந்து செய்த கலவை. இந்தியாவை குட்டிச்சராக்க வந்த ஒரு பிறவி. பயாலஜிக்கலாக அவர் நான் பிறக்கலைங்கிறார். இதுக்கு வந்தவர் தான் அவர்.
வஞ்சகமும் என்ன துரோகம் சேர்ந்து செய்த ஒரு கலவை. என்ன அவர் கட்சிக்காரருக்கு அவர் நிறைய செஞ்சிருக்கார், அதனால தான் அவர் அப்படி சொல்கிறாரு.
சிரிப்பு தான் வருது. அதாவது இதை கேட்கும்போது சிரிப்பு தான் வருது. அதாவது இப்போ வந்து அவர் படைக்கப்பட்டு இப்போ வந்து இது பண்ணாக்கா மற்றவங்களாம் யார்? இப்போ மற்ற அரசியல்வாதிலாம் யார்? எதிர்கட்சியெலாம் யார்? இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்சவங்களாம் யார்? அவங்களாம் இறைவனால் படைக்கப்பட்டவங்களா? இல்லை இல்லை, சாதாரண மனிதர்கள் தானே. இவருக்கு மட்டும் அந்த ஸ்பெஷல் எப்படி வந்துச்சு? அது விளக்கம் சொன்னோம்ல, இதெல்லாம் பொய்யான செய்தி.
மூட நம்பிக்கைகளை மக்கள் மனதில் பதிய வச்சு எப்படியும் வந்து இன்னொரு முறை நம்ம ஆட்சிக்கு வரணும்னு அவர் நினைக்கிறாரு. அது கட்டாயம் நடக்காதும்மா. இந்த முறை காங்கிரஸ் தலைமையிலான இந்திய கூட்டணி தலைமையிலான ஆட்சி தான் அமையும்.
அவர் நிலையிலே இல்லை, அவர் மாறிட்டார், வயசாயிடுச்சு. பிரதமர் இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்கன்னா பிரதமருக்கு தகுதியா?
அது அவங்களுக்கு மன விருப்பம் எப்படியோ இல்லை மனதில் பதிகிற மாதிரி இல்லை. இது வந்து ஒரு தூண்டுதலாக தெரியுது எனக்கு பார்க்க.
நாட்டு பரமாத்மா எல்லாரையும் படைக்கிறார். பரமாத்மா படைச்சாருன்னு சொல்கிறதே தவறு. ஒரு அம்மா அப்பா சேர்ந்தால் தான் ஒரு பிள்ளை உருவாக்க முடியும். பரமாத்மா அப்படியே செஞ்சு வயிற்றுக்குள்ளே போட்டுட மாட்டார் யாரையும் கொண்டாந்து. ஏன்னா அதான் உண்மை. அதாவது மோடி ஆட்சியில் என்ன நல்லது நடந்திருக்கு? யாருக்கு நல்லது நடந்திருக்கு? அவங்க கட்சிக்காரங்க நல்லது நடந்திருக்கா? 15 லட்ச ரூபா நீ ஏமாதல சீட்டிங். 15 ரூபா வீட்டுக்கு அம்பானி அதானி தான் பணத்தை பிடிக்கிட்டு வந்து 15 லட்ச ரூபா வீட்டுக்கு வீட்டுக்கு ஏழை கொடுப்போண்ட. நமக்கெல்லாம் தேவையில்லை, ஏழைகளை கொடுத்தியா நீ?
அப்புறம் அவர் தகுதிக்கு வந்து இது ரொம்ப கேவலமான செயல், கேவலமான வார்த்தை. அதாவது என்ன மக்களை வந்து நம்ம உயர்த்தணும், அதை மக்களுக்கு வந்து நம்ம வந்து என்ன நல்லது செய்யணும், நம்ம நாட்டை எந்த அளவுக்கு முன்னேற்றம் கொண்டு போகணுங்கிறத பார்க்குறத விட்டுட்டு இந்த மாதிரி சில்லறத்தனமான வேலையெல்லாம் செய்கிறது வந்து சிரிப்பாக தான் இருக்குது. இந்த சின்ன பசங்கள்ட்ட சொன்னால் கூட சிரிப்பானுங்க. இந்த கார்ட்டூன் பார்க்குறாங்களா அவனை கொண்டு கூட சிரிப்பாங்க. ஆமாம், இது சிரிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது அவங்களுக்குள்ள தகுதிக்கு தகுந்த மாதிரி பேசணும். ஒரு அதிபரோ ஒரு பிரதமரோ இருக்காங்கன்னா அவங்களுக்கு என்ன தகுதி, அவங்க என்ன பேசணுமோ அதை தான் பேசணும். அவங்க இதே மாதிரி சின்ன பிள்ளைத்தனமாக பேசுகிறது வந்து நாட்டுக்கு நல்லது இல்லை, நாட்டு மக்களுக்கு நல்லது கிடையாது.
அவருடைய கருத்தை பற்றி எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லைம்மா. நான் அவர் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மாதிரி பேசுவார். அதனால் அதை நம்ம எதையுமே அதை எடுத்து பேசவே முடியாது. அந்த பேசுகிறதுக்கான தகுதி நமக்கு இல்லை.
பயம் வந்துருச்சு, நம்மளை தூக்கி கொண்டு ஜெயிலில் போட்டுருவானுங்களே, விட மாட்டானுங்க, விடவே மாட்டாங்க. இவனை வந்து ராகுல் காந்திலாம் பாருங்கள், அப்படியே போய் மக்களோட மக்களாக, பிரியங்கெல்லாம் இந்திரா காந்தி மாதிரியே போய் மக்களோட மக்களாக இருந்து எவ்வளோ கூட்டம் வருது, சிரிப்பாக சந்தோஷமாக ரோட்டை கிராஸ் பண்ணி போகிறாரு. அவன் மனுஷன்.
அவங்களுடைய கருத்து அவங்க சுய நினைவோடு சொல்லலை, அவ்வளோதான். ஏன்னா யாருமே வந்து இறைவன் நம்மளாக சொல்லக்கூடாது, 4 பேர் சொல்லி தான் நம்ம இறைவனாக முடியும்.
அவர் மூட நம்பிக்கையிலிருந்து ஊறி வந்தவர் தானே அவர். அதனால தானே அந்த மூட நம்பிக்கையெல்லாம் சொல்கிறாங்க. மூட நம்பிக்கையிலிருந்து ஊறி வந்த ஒரு பழமை வாதி தானே அவர். அவர் நான் இந்த வாதி தான் கிடையாது, அவர் ஒரு பழமையான வாதி தான் அவர். என்ன அவர் போய் நம்ம என்ன பேச முடியும்? பேசினா இங்கே உள்ளவங்களாம் கச்சை கட்டி சண்டைக்கு வருவானுங்க. என்ன அவர் என்னைக்கா நாட்டின் பிரதமர் நடந்திருக்காரா? கிடையாது. அதான் ஒரு 7 குடும்பத்துக்கு அவர் ஒரு பிரதமர், அவங்களுக்கு அவர் செய்கிறாரு.
அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அவரை போய் பரமாத்மா ஒப்பிட்டா நம்மளாம் பாவாத்மா ஆகிடுவோம்.
என்ன மூட நம்பிக்கை? இவர் சொல்கிறது தான் மூட நம்பிக்கை. தெய்வம் இருக்குது இல்லைன்றது அப்பாற்பட்ட விஷயம். இவர் சொன்னது ஒரு மூட நம்பிக்கையான ஒரு விஷயந்தான். இன்னொருத்தர் இன்னொரு மாநில தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜெகநாதர், அது பூரி ஜெகநாதர் வந்து மோடியோட ஃபேனா, மோடியோட பக்தனா. என்னங்க அது காமெடியாக இருக்குது. ஜெகநாதருக்கு தெரிஞ்சிடா என்னங்க ஆகும்? ஜெகநாதர் கோவப்பட்டு அவர் அடிச்சிருவார்ப்புல மோடியை. என்னென்னமோ நடக்குது. அது என்ன அது election எதாதையோ சொல்லி எதாதையோ மலிப்பு ஓட்டுவாங்க தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. இது வந்துங்க எல்லா மதத்தையும் சேர்ந்த ஒரு நாடு தான். எதனால் இப்படி பேசுகிறாங்கன்னு தெரில. எல்லாமே ஒற்றுமையாக தானே இருக்கும். திரும்ப ஏதாவது இந்த மும்பையில் ஏற்பட்ட கலவரம் மாதிரி திரும்ப உருவாயிடுமோன்ற பயந்தாங்க இருக்குது. எல்லா மதத்தையும் எல்லா மதத்தாலும் சேர்ந்து சார்ந்து எல்லாமே தான் பழகிட்டு கிடக்குறோம். இது ஒரு ஜனநாயக நாடு அப்படின்றப்ப அவர்.
என்ன பிரதிநிதி? உன்னை கடவுள் என்ன, எல்லாருக்கும் தான் கடவுள் இருக்கார். உன்னை கடவுள் அனுப்பிச்ச பிரதிநிதிங்கிற கடவுளால் அனுப்பப்பட்ட பிரதிநிதியான் அவர். அவரை ஒன்றும் பண்ண முடியாதான். எல்லாருக்குமே சிரிப்பு வருது. அவனும் தன்னால் சிரிச்சுக்குவான் போல. எல்லாரையும் பைத்தியக்காரனாக்கிட்டான். இந்திய தேசத்து மக்கள் அத்தனை பேரையும் பைத்தியக்காரனாக்கிட்டான் அவன். 10 வருஷமாக பிரதமராக இருந்துட்டாரா? ஃப்ராடு பண்ணி தானே வந்தார். இந்த இப்போ என்ன ஃப்ராடு பண்ண ஆரம்பித்தாங்களோ அந்த ஃப்ராடை தான் பண்ணாங்க, பண்ணி தான் வந்தார். நேர்மையாக அவர் வரல, புரியுங்களா? அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இந்த 10 வருஷம் வந்தாலும் தலைக்கணம் ஏறி போச்சு. எல்லாரையும் பைத்தியக்காரனாக்கிட்டாங்க. ஒருத்தனை கூட வந்து நானே இப்போ பஸ்ஸில் வரும்போது சிரிச்சுக்கிட்டு வரேன் இந்த வார்த்தையை கேட்டு.
அப்படி நம்ம சொல்ல முடியாது. ஆனால் வந்து அவங்க வந்து என்ன நினைவில் பேசுகிறாங்கங்கிறத நம்மளால் அவங்க புரிஞ்சு பேசலை, அவ்வளோதான். அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதை பெரிய திரும்ப ரிவைண்டிங் பண்ணி பார்க்கும் போச்சுலாம் அவங்களுக்கு தெரியும்.